Hi everybody, Vijay அவர்கள் முதலில் விஜய் கட்சியிலே இருக்கும் ஊழலை ஒழிக்கட்டும், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற ஊழலை ஒழிக்கலாம். விஜய் கட்சியினர் ஆர்ப்பாட்டம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோ
வீடியோக்குள்ள போறது மட்டும் யாரா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. இதை பாருங்க, இதை இணைச்சிருக்கு பாருங்க. விஜய் கட்சியில பொறுப்பு வேணுமா 4 லட்சம், இல்லைன்னா பருப்பு வேகாது அப்படின்னு ஒரே ஐடியா கட் அண்ட் ரைட்டா சொல்லியிருக்காங்க. அதுக்கு இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விஜய் கட்சியினர் நாங்க மேலிடத்துல பேசுவோம், மேலிடம் சொல்லி தான் கேட்கறேன் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சின்ன சின்ன பதவிங்க, அதாவது இணை செயலாளர், துணை செயலாளர் அந்த மாதிரி பதவிக்கெல்லாம் 4 லட்சம் கேட்டா என்னங்க இது அர்த்தம்? அவ்வளோ பெரிய கட்சியாங்க இது. பதவினா என்னங்க, பொறுப்புனா என்னங்க? மக்களுக்கு பணிபுரிய வரையறதாங்க அது பதவி. அதுக்கு போயிட்டு பணம் கேட்டா எப்படி? அவங்க என்ன இன்வெஸ்ட் பண்ணிட்டு வர்றது, இது என்ன, அது பிசினஸ் ஆங்க இது? இவங்க பிசினஸாவே மாத்திட்டாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது நம்ம விஜய் அவர்கள் பிரசாந்த் கிஷோருக்கு பணம் கொடுத்தாருல, பருப்பு வேகல, அதனால இப்போ ரசிகர்கிட்ட பணத்தை புடுங்கலாம்னு நினைச்சிட்டாரு என்னமோ. இதெல்லாம் பாவங்க. அவங்கள ஒரு 2000 3000 கேட்டாலும் பரவாயில்ல, ஏன்னா ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோவுக்கு அந்த மாதிரி தான் ஏதாவது செலவு பண்ணுவாங்க. நீங்க 4 லட்சம் கேட்டா அவங்க எங்க போவாங்க? அவர் என்ன சொல்லியிருக்காரு, 4 லட்சத்துக்கு நான் எங்கெங்க போவேங்க, சாதாரண மனுஷங்க. அந்த 4 லட்சம் இருந்தா ஏன் அவங்க அதனால வந்து கொடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவரை பதவியில இருந்து தூக்கிட்டாங்களாம் அப்படின்ற ஒரு தகவலை பதிவு பண்ணியிருக்காரு. இவரை மட்டும் இல்ல, நிறைய பேருக்கு அந்த மாதிரி நிகழ்ந்திருக்கு. அத்தனை பேரும் வந்து அங்க முறையிட்டு இருக்காங்க, பத்திரிகையாளரை சந்திச்சிருக்காங்க. இவங்க மேலிடத்துல சந்திக்க விடலையா, மேலிடம் தான் இந்த மாதிரி பண்ண சொல்லிச்சு அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இவங்க வந்து தமிழ்நாட்டுல ஊழலை ஒழிக்க போறாங்களா? சொல்லுங்க நண்பர்களே, மக்களே, உங்ககிட்டே நான் சொல்லிடுறேன். அது மட்டும் இல்லைங்க, இப்போ இபிஎஸ் கூட இவங்க கைகோர்ப்பது உறுதியாயிடுச்சு அப்படின்னு கதை விட்டுட்டு இருந்தாங்கல்ல. அப்போ இபிஎஸ் என்ன பண்ணிருக்காருன்னா, ரகசிய சர்வே எடுத்திருக்காரு. அதாவது விஜய் அண்ணாவுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்கு, எவ்வளோ சதவீதம் ஓட்டு இருக்கு அப்படின்னு. அது எடுத்ததுல அவருக்கு ஷாக் வந்துருச்சான். என்னன்னா 2ல இருந்து 4% தான் ஓட்டு. இந்த 2ல இருந்து 4% ஓட்டு வச்சுக்கிட்டு இவருக்கு ஆட்சியில பங்கு கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் அண்ணன் கிட்ட கேட்டிருக்காரு. உங்களுக்கு இந்த 2ல இருந்து 3% 4% ஓட்டுக்கெல்லாம் ஆட்சியில பங்கு கொடுக்கறது கிடையாது, உங்களுக்கு சீட்டே கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால எப்பா இவரை நம்பி இருந்தா வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நம்ம பிஜேபியில இருந்தோம், அங்கேயாவது ஒரு 20-30% ஓட்டாவது கிடைச்சது, எதிர்கட்சியிலேயாவது இருந்தோம். இப்ப அது கூட இல்லாத போயிடும் பழகுது அப்படின்னு தெரிச்சு ஓட்டார் மனுஷன் டெல்லிக்கு. உங்களுக்கே தெரியும் அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்படின்னு.
இது சமூக வலைதளங்கள்ல வடை சுடுறது கிடையாதுங்க. சும்மா அப்படியே 1000 கோடி 2000 கோடின்னு கோல்டு காயின் கொடுத்து கூ ஓடுறது கிடையாது. களத்துல வரணும், வந்து இறங்கி வேலை செய்யணும். சும்மா வீட்டுல உட்காந்துக்கிட்டு ட்வீட் போட்டுக்கிட்டு சமூக வலைதளங்கள்ல பேசிக்கிட்டு இருந்தா பருப்பு வேகாது, இப்படிதான் இருக்கும். அரசியலையே ஒர்க் ஃப்ரம் ஹோம் செய்த முத ஆளு விஜய் அண்ணா தான். இதுல வேற இவரு எம்ஜிஆர் போல ஆட்சி கொடுப்பாராம். எம்ஜிஆர் போல ஃபர்ஸ்ட் படத்தை கொடுத்தியா நீ சொல்லு? எம்ஜிஆர் எப்பயாவது குடிக்கிற போல சீனு கூட வச்சது கிடையாது. அது தெரியுமா உனக்கு? அந்த வரலாறு தெரியுமா உனக்கு? எம்ஜிஆர் எப்படியாப்பட்டவர் உனக்கு தெரியுமா? எம்ஜிஆர் நடிக்க வர்றதுக்கு முன்னாடியே சின்ன வயசுல வேலைக்கு போய் அவர் கிடைச்ச அந்த 20 ரூபாய மத்த ஏழைங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வந்தாரு. அந்த வரலாறு உனக்கு தெரியுமா? 5 விஷயம் ஈயாத நீ இன்னைக்கு ரசிகர்கிட்ட காசு கேட்கற நீ எல்லாம் வந்து அரசியலுக்கு வந்து என்னத்த பண்ண போற? ஒண்ணுமே புரியல. உன்னுடைய படத்துல நீ என்ன வச்ச? குடிக்கிற காட்சி வச்ச, அது இல்லாம பீரு குடிச்சா கெத்து அப்படின்னு சொன்ன. இதெல்லாம் வந்து மக்களையும் சரி இளைஞர்களையும் சரி தூண்டி விட்ட. இந்த மாரி நீ பண்ணிட்டு எம்ஜிஆர் போல நான் ஆட்சி கொடுப்பேன்னு சொன்னா எந்த மாரி ஒரு ஏமாத்து வேலை மக்களே, நீங்களே சொல்லுங்க. இந்த மாதிரி ஆட்களுக்கு தான் நீங்க ஓட்டு போட போறீங்களா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. அதான் இனியாவது கொஞ்சம் படிச்சவங்களுக்கு, கொஞ்சம் அறிவு உள்ளவங்களுக்கு ஓட்டு போட்டு பாருங்க. ஆல்ரெடி பாத்தீங்கன்னா தற்குறிகளுக்கே நீங்க ஓட்டு போடுறீங்க. இந்த மாதிரி தற்குறிகளுக்கு ஓட்டு போடுறதுனால தான் நம்மள தற்குறியாவே வச்சுக்கிட்டு இருக்காங்க. வெளி உலகத்தை தெரியாம இங்க பாருங்க, அவங்க பிள்ளைங்க எல்லாம் எல்லா லாங்குவேஜும் படிக்கணுமா, ஆனா நம்ம பிள்ளைங்க எந்த லாங்குவேஜும் படிச்சிடக்கூடாது, எந்த நாலேஜும் வந்துடக்கூடாது அப்படின்றதுல குறிக்கோளா இருக்கிறானோ இந்த தற்குறி. ஏன்னா என் பிள்ளைங்க எந்த லாங்குவேஜ் படிக்கணும்னு நாங்க தான் ஏன் முடிவு பண்ணணும், நீங்க என்ன முடிவு பண்ணுறது? நீங்க யாரு என் பிள்ளைங்க படிக்கிறத முடிவு பண்ணுறது? என் பிள்ளைங்களை நான் படிக்க வைப்பேன், என்ன வேணாலும் படிக்க வைப்பேன், நீங்க யார் கேட்கறது? லாங்குவேஜ் என்ன, அது ஒரு கம்யூனிகேஷன், அவ்வளவுதான். அதை அரசியல் ஆக்க கூடாது, அதை புரிஞ்சுங்க. இது கூட தெரியாத தற்குறிகளுக்கு நீங்க ஓட்டு போட்டு என்ன புரோஜனம் தெரியல. இந்த விஜய் அண்ணன் தமிழ் தேசியம் திராவிடம்னு பேசுறாரு, அந்த கொள்கைன்னு பேசுறாரு. இவருக்கு ஃபர்ஸ்ட் தமிழ் தேசியம்னா என்ன தெரியுமா? திராவிடனா என்னன்னு தெரியுமா? திராவிடன்றது என்னது? அவங்க தமிழே கிடையாது, அது தெரியுங்களா உங்களுக்கு? அதாவது தமிழ் பாத்தீங்கன்னா ஒரு 7000 வருஷத்துக்கு முன்னாடியே அது உருவான மொழின்னு வச்சுங்களா. இப்போ மத்த மலையாளம், தெலுங்கு, கன்னடம் இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு 3000 வருஷம் தான். அப்போ இந்த மலையாளம், தெலுங்கு, கன்னடம்லாம் தமிழ்ல இருந்தா வந்திருக்கு. தமிழ் தான் முதல் மொழி, அதுக்கப்புறம் சமஸ்கிருதம் வந்திருக்கு. இதுல இருந்து பிரிந்ததுதான் மலையாளம், தெலுங்கு, கன்னடம். அது மட்டும் புரிஞ்சுங்க. இந்த மலையாளம், தெலுங்கு, கன்னடம் தான் இவங்க தான் திராவிடர்கள். நம்ம தமிழ்நாடு இல்லாம இவங்க இந்த சவுத்து இருக்காங்கல்ல, தெற்கு, இவங்க வந்து திராவிடர்னு சொல்லுவாங்க. இவங்க தமிழர்கள் இல்லை. இதை ஃபர்ஸ்ட் நீங்க புரிஞ்சுக்கணும். தமிழ் தேசியம் என்னது வேற, திராவிடம் என்னது வேற.
தமிழர்கள் அல்லாதவர்கள் தான் திராவிடர்கள் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். இது கூட தெரியாத தற்குறிக்கு நீங்க ஓட்டு போட போறீங்களா? சொல்லுங்க தமிழர்களே.
ஓகே நண்பர்களே, விஜய் அண்ணா விஜய் கட்சியில இருக்கிற ஊழலை ஃபர்ஸ்ட் ஒழிக்கணும், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டு ஊழலை ஒழிக்கலாம் அப்படின்னு விஜய் கட்சியினர் சொன்னதை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, முக்கியமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்துல ஒரு பெல் பட்டன் வரும், அதை கிளிக் பண்ணீங்கன்னா 3 ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.